இவங்கெல்லாம் மெட்ராஸ் இருக்கிற டாப் 10 ரவுடிஸ். பீஸ் பீஸ் ஆக்கிடுவானுங்க. முட்டாள்தனமா தனியா வந்து மாட்டிக்கிட்டியடா.
கண்ணா பண்ணிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்களா தான் வரும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல 3 முறை தொடர்ந்து ஆட்சியில இருந்துட்டு இருக்காங்க. பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ரெக்கார்டே பிரேக் பண்ற லெவலுக்கு பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு தொடர்ந்து ஆட்சியில இருக்காரு.
நேரு அவர்களையும் நாங்க ஓவர்டேக் பண்ணிடுவோம். ஆமா மேடம், கண்டிப்பா. நேரு அவர்கள் எல்லாத்தையும் நாட்டுடைமையாக்குனாரு. நீங்க எல்லாத்தையும் அதானி அம்பானிக்கும் முழுக்க பிளாட் போட்டு வித்துட்டு இருக்கீங்கல்ல, அப்ப அந்த மாதிரிதான் இருக்கும், ஒன்னும் பிரச்சனையே கிடையாது.
கிழிஞ்சது போ, ஆண்டவன் தான் என்ன காப்பாத்தணும்.
உலக நாடுகள்லாம் இன்னைக்கு அந்த அளவுக்கு மதிக்கக்கூடிய இடத்தில், இந்தியாவை உயர்த்தி பிடிக்கும் இடத்தில் இன்றைக்கு அவருடைய செயல்பாடுகளும் பாரதிய ஜனதா கட்சியின் செயல்பாடுகளும் அமைந்திருக்கிறதுனால இன்னைக்கு இந்தியா முழுக்க 20 மாநிலங்கள்ல ஆளுங்கட்சியா மாறி இருக்கு.
ஏதோ பைத்தியம் லூசு கண்டுக்காத.
இதே உங்களுடைய கட்சி தான், உங்களுடைய கட்சி சொன்ன அந்த ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக்கினுடைய அந்த ரிப்போர்ட்டை தான் நாங்க சொல்றோம். இன்னைக்கு எதுவுமே இல்லாம -0.03% இருந்த தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு உயர்த்தி இந்தியாவிலே பொருளாதாரத்துல எல்லா விஷயத்திலையும் முதன்மை மாநிலமா தமிழ்நாட்டை கொண்டு வந்தவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கிற மகத்தான மனிதர் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு 11.19 அடிச்சு தூக்குங்க பார்க்கலாம். நீங்க தான் 20 ஸ்டேட் வச்சிருக்கீங்களா மேடம்? 20 ஸ்டேட், ஒரு ஸ்டேட்ல கொண்டு வந்து காமிங்க. செஞ்சது திராவிட மண், பெரியார் மண்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
அதாவது 20 ஸ்டேட் எங்க கண்ட்ரோல்ல இருக்கு, 20 ஸ்டேட் எங்க கண்ட்ரோல்ல இருக்கு. எங்க 20 ஸ்டேட் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா நாட்டினுடைய பாதுகாப்பு யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு தான் தெரியல. டெல்லியில ஒரு குண்டு வெடிச்சது, இது வரைக்கும் அது என்ன விஷயம்னு யாரும் எடுத்து பார்க்கல, பேசவும் முடியல.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகம் செய்யக்கூடியதுல யூபி முதலிடம், பெண்கள் கடத்துவதில் யூபி முதலிடம், வல்லுணர்வு குற்றங்கள்ல யூபி முதலிடம், கொலை குற்றங்கள்ல யூபி முதலிடம், சிறை கொள்ளையில யூபி முதலிடம், வரதட்சணை கொள்ளையிலும் யூபி முதலிடம்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல. வச்சு
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 33% மேலாக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு திமுக ஆட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி. பாலியல் தொந்தரவு என்பது இன்னைக்கு அதிகமாயிருக்கு.
பைத்தியக்காரி, பைத்தியக்காரி.
திருட்டு போட, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற.
என்னையா குத்துகிறாய்?
அப்புறம் என்ன கொஞ்சம் வாங்குறோம்.
பெண்கள் பாதுகாப்பு சார், அதை பத்தி ஒரு பிஜேபியில இருந்து ஒருத்தவங்க வந்து பேச முடியுமான்னு எனக்கு தெரியல நிஜமா. அதுவும் பெண்கள் பாதுகாப்பை பத்தி எல்லாம் பேசலாமா மேடம்? கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணின்னு பாருங்க. நானும் அந்த ஊர் தான், கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில இருந்து வரேன். அந்த பொள்ளாச்சியில நடந்த சம்பவம் என்னன்னு தெரியும். அந்த சம்பவத்துக்கு சவுக்கடி கொடுத்து இன்னைக்கு அதற்கான நீதியும் பெற்று கொடுத்த ஒரே அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்.
இன்னை வரைக்கும் மணிப்பூர் எரியுது, போய் பார்க்க முடியல. அதை தாண்டி பில்கிஸ் பானுவை என்ன சதைச்சாலும் பரவாயில்லன்னு அவங்கள விடுதலை பண்ணது கூட எனக்கு விஷயமா தெரியலங்க. அந்த 11 பேர்த்த நிக்க வச்சு ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடின கூட்டம் தானே மேடம் உங்க கூட்டம்.
எவ்வளவு மண்டக்கடா.
அல்ல டெல்லி சந்தர் மந்தில மேடம் மாதிரி மிகப்பெரிய ஒரு பலசாலி வீராங்கனைகள் அங்க நின்னு போராடினாங்க. அவங்களுக்கும் என்ன பதில்னு தெரியல. நீங்கெல்லாம் பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசுறீங்க.
இன்னைக்கு திமுக ஆட்சியை பொறுத்தவரை போதை பழக்கத்தால நிறைய கொலைகள் நடக்குது. இத மாதிரி கொடுமையை வந்து அனுபவிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம். ஆகையால் இது போன்ற ஒரு ஆட்சி தேவையா என்ற மனநிலை ஒரு ஒரு மக்களிடமும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய பார்வை.
நான் குமார் அவசரப்பட்டிய.
போதை பொருள் அதிகமாக கைப்பற்றி கேஸ் போடக்கூடிய ஒரு மாநிலம் இந்தியாவிலே அப்படின்னு சொன்னா அது கேரளா. போதை பொருள் வழக்கு அதிகமா போடுறதுல இருக்கக்கூடிய முதல் இடத்துல இருக்கக்கூடியது வந்து யூபி. அந்த போதை பொருளை அதிகமா பயன்படுத்தி அபியூஸ் பண்ணக்கூடிய இடத்துல முதல் இடத்துல வர்றதும் அதுல யூபி. இதெல்லாம் நான் சொல்ல NCRB data எடுத்து பார்த்தா தெரியும். ஏன்னா நந்தினி சொன்னது நினைச்சுக்க கூடாது. அதை தாண்டி இன்னைக்கு ட்ரக் ஓவர் டோஸ் அப்படிங்கிறதையும் இந்தியா லிஸ்ட்ல வர்றது பஞ்சாப், அதுதான் அதிகமா இருக்கு. இந்த லிஸ்ட்லயே தமிழ்நாடுங்கிற ஒரு விஷயம் இல்ல. ஆனா இவங்க எப்படிதான் தமிழ்நாட்டை இவங்க எடுத்துட்டு வந்து சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
போதை புழக்கம்ங்கிறது அதிகமா போதைப் பொருள் புழக்கம் என்பது அதிகரித்த வண்ணம் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு எந்த தடையும் இல்லை, கட்டுப்பாடும் இல்லை. அதை ஒழிக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் இந்த திமுக அரசிடம் இல்லை.
அழுகாத ராசா, அழுகாத, அழுகாத.
Don't feel.
சின்ன குறுக்கீடு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்த டேட்டால மொத்தம் 2,50,000 கோடி வந்து கலால் வரியா இந்திய அரசுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுல அதிகபட்சமா கலால் வரி எந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யோகிஜி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல இருந்து மட்டும் 42,500 கோடி கலால் வரியா வந்திருக்கு. அப்ப எவ்வளவு சரக்கு வித்துருக்கு? ஒரு டேட்டாக்காக உங்கள்கிட்ட சொல்றேன், வேற அரசியல் ரீதியா சொல்ல. நம்பர் 1ல வந்து யூபி இருக்கு. நம்பர் 2ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2023-24 டேட்டா இருந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா இருக்கு. சரி, கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியில் நடக்குது அப்படின்னு நீங்க பாப்பீங்க. ஆனால் இது வந்து 2003 2004 டேட்டா, அப்போ பிஜேபி இருந்தது. மூன்றாவது இடத்துலையும் மகாராஷ்டிரா இருக்கு, அதுவும் பிஜேபி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நான்காவதா மத்திய பிரதேசம் இருக்கு. தமிழ்நாடு எங்க இருக்குன்னு நீங்க கேட்பீங்க, 9வது இடத்துல இருக்கு.
கிருத்தரம் புடிச்சவன்.
இந்த மாநிலங்கள் எல்லாமே வந்து மத்திய தொகுப்புக்கு இவ்வளோத்தையும் சம்பாதிச்சு கொடுக்குறாங்க. நம்ம மாநிலம் தான் ரொம்ப குறைவா சம்பாதிச்சு கொடுக்குது. காரணம், இங்க இண்டஸ்ட்ரி எல்லாம் அடி வாங்கியிருக்கு.
அதனாலதான் இப்போ உங்க கோரிக்கையை ஏற்று அவங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்னும் அதிக பிராந்தி கடையை திறக்கணும்.
அந்த அளவுக்கு
இதை நான் எதிர்பார்த்ததுதான். எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் வந்து மதுவிலக்கு இருக்கு. அங்க எங்கேயும் மதுபான கடையே கிடையாது, விற்பனையே கிடையாது. மற்ற தொழில்களிலிருந்து வரக்கூடிய வருமானம் கலால் வரியாக கிடைக்கிறது. நடுவர் அவர்களே எனக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்தது ரொம்ப சந்தோஷம், நன்றி.
ஆயிரடி வடக்கு மாசி வரைக்கும் போகுது.
பிராந்தி விஸ்கில தான் வருதுன்றதான் நான் டேட்டா சொன்னேன்.
கிடையாது, அது கிடையாது. அங்க விற்பனை கிடையாதுங்க.
அது செக் பண்ணி இல்ல யூபியில் இருக்கு மேடம். ஜி போட்டோ போட்டு விற்கிறாங்க பிராந்தி கடையில். ரெண்டு போட்டோ இருக்கும், ரெண்டு பேர் போட்டோ இருக்கும், நடுவில் பாட்டில் இருக்கும்.
முழு மதுவிலக்கு அமலில் இருக்க மத்திய பிரதேசம்.
அந்த போட்டோவே யூடியூப்ல பாத்தீங்கன்னா இருக்கும்.
என்னடா பண்ண சொல்றேன்? இப்ப எல்லா பக்கமும் வளர்க்கிறாயா?
கரண்ட் பில்லு 400 ரூபா கரண்ட் பில் கட்டிட்டு இருந்தவங்களாம் 4000 ரூபா கட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க, இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க. அதே மாதிரி 4000 ரூபா கட்டிட்டு இருந்தவங்களாம் 45,000 ரூபா கட்டிட்டு இருக்காங்க. கரண்ட் பில் அவ்வளோ எகிரிடுச்சு. வாங்குற சம்பளம் எல்லாம் கரண்ட் பில்லுக்கே போயிடுது.
இந்த டயர் நக்கி தான் உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டு மின் உயர்விற்கு காரணம்.
உதய் மின் திட்டத்துல கையெழுத்த போட்டு எங்களுக்கும் அதிகமாக்கி விட்டுட்டு இப்படி பச்சை பொய் பேசுற.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
அம்மா உணவகம்லாம் இயங்குறதே இல்லை. இந்த அம்மா உணவகம் இந்த கொரோனா நேரத்துலையும் சரி அதுக்கப்புறமும் எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கு, மக்களின் பசியை போக்கி இருக்கு. ஆனா இன்னைக்கு அம்மா உணவகம் எங்கேயுமே இல்லை.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத.
அம்மா உணவகம் அங்க இருக்கு இங்க இருக்கு எல்லாம் மூடிட்டாங்க. கிடையாதுங்க. அம்மா உணவகம் வேணா வாங்க மேடம் எங்களோட கோயம்புத்தூருக்கு. கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டு RS புரத்துக்கிட்டையும் இருக்கு, அதை தாண்டி காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லயும் இருக்கு, புது பஸ் ஸ்டாண்ட்லயும் இருக்கு. நான் கூட்டிட்டு போறேன். பிரேக்ஃபாஸ்ட் கூடி அங்க சாப்பிடலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இன்னும் சென்னையிலயும் இருக்குன்னு சென்னை அண்ணங்க நிறைய பேர் சொல்றாங்க. அம்மா உணவகம் எல்லாம் எங்கேயும் க்ளோஸ் பண்ணல.
சரி, இனி உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராது, நீ போ.
அண்ணே சொன்னா கேளுங்க.
போடா.
லேப்டாப் திட்டம் அதுக்கு மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்த திட்டம் அது 5 வருஷமா கொடுக்கவே இல்லை. கல்லூரி மாணவர்களுக்கு, ஓட்டு போடுற வாக்காளர் ஸ்டேட்டஸ்ல இருக்கிற மாணவர்களுக்கு இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லேப்டாப் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அது இந்த கடைசி வருஷத்துல. இந்த 5 வருஷம் என்ன பண்ணாங்க?
மூஞ்ச பாருங்க, அஞ்சு அடுப்பு மாதிரி.
லேப்டாப் கொடுக்கலன்னு சொல்லி மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க. இது என்னமோ நாங்க தடுத்து நிறுத்திட்டோமா? யாரு நிறுத்தினாங்கன்னு பாத்துட்டு இருக்க மக்களுக்கும் படிக்கிற மாணவர்களுக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 2019 லேப்டாப் கேட்ட மாணவர்களை கேட்டா கொரோனான்னு சொல்லிடுவாங்க. பொய் தடியடி நடத்தினது மாணவ மாணவிகள் மேல.
இவர்தான் மானஸ்தன். வணக்கம்.
ஆனா இன்னைக்கு அந்த மாணவ மாணவிகளுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக AI ஃபீச்சர்ஸை வச்சு இன்னைக்கு லேப்டாப் வழங்கினது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
மகாராஷ்டிரால நடந்த உள்ளாட்சி தேர்தலில் 29 கார்பரேஷன்ல 26 கார்பரேஷன் பிஜேபி ஜெயிச்சிருக்கு. மிச்சம் 3 கார்பரேஷன்ல காங்கிரஸோ சிவசேனாவோ அந்த உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவோ அதெல்லாம் ஜெயிக்கவே இல்லை. வேற யாரோ ஒரு 3 பேர் ஜெயிச்சிருக்காங்க. 26 கார்பரேஷன்ல பிஜேபி ஜெயிச்சிருக்கு. இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? இவிஎம் மிஷின்ல பிரச்சனை பிரச்சனைனாங்க. இது பேலட் பேப்பர் எலெக்ஷன், பேலட் பேப்பர்ல ஓட்டு போட்டு 26 கார்பரேஷன்ல ஜெயிச்சிருக்காங்க.
அதாவது பிஜேபி ஒரு விதத்துல ஜெயிக்குதுன்னா நீங்க சொன்னீங்களே இப்ப எலக்ட்ரோல் பேலட்ல தான் முழுசா ஜெயிக்குது அப்படின்னு. இப்ப எலக்ட்ரோல் பேலட்லயும் லிஸ்ட்ல எடுத்துக்கலாமா மேடம்? இடி, ஐடி, சிபிஐ, அது போக இப்ப வந்து இவிஎம் மிஷின், எலக்ட்ரோ பேலட்டையும் சேர்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படிதான் இருக்கு.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இந்த இந்துஸ்தான் மே ஏக் ஏக் ஆத்மி ஹோ 12 பிஸ்லக் ருப்பியே முஃப்த் மே ஜாயேகா கித்னா பைசா கே இந்துஸ்தான் மேன்னு ஒரு டைலாக் சொன்னார், ஞாபகம் இருக்கா மேடம்? 3 முறை ஆட்சிக்கு வந்து அந்த 15 லட்சம் ரூபா இன்னும் போடுறாரியா பேங்க் அக்கௌண்ட்ல.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
வரைக்கும் 1 ரூபா வாங்கினா 29 காசு தான் திருப்பி தராங்கன்னு நாங்க ரொம்ப வருஷமா சொல்றோம். அதுக்கெல்லாம் ஒரு பர்சன்ட் கூடி அந்த சூடு சொரணை அத அந்த மாதிரி நான் பேச வரல. இருந்தாலும்
நக்கல்யா அவனுக்கு.
சரி, இன்னைக்கு வந்து நாங்க இவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், ரைட், இவ்வளவு கன்சியூம் பண்ணிருக்கோம். அவங்க எல்லாம் கடன் வாங்கினதை என்ன பண்ணாங்கன்னு கூடி சொல்லல. ஆனா இன்னைக்கு கடன் வாங்கினது அத்தனையுமே ஸ்கீம்ஸா போயிருக்கு. மீண்டும் இந்த நாட்டுக்கு அது வரியாதான் வரப்போகுது.
கேட்டுக்க.
இங்க பினான்ஸ் மினிஸ்டர் வந்தாங்க எங்க ஊருக்கு, அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க சொல்ற நம்பரையும் சரி சொல்ற மெம்பரையும் சரி நாங்க நம்புறதே இல்லைங்க சார். ஏன்னா இவங்க சொல்றதெல்லாம் பொய்யாதான் இருக்கும். எம்எஸ்எம்இக்காக அந்த முத்ரா லோன் கோவை மக்களுக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா மொத்தமா கிட்டத்தட்ட 13,180 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா மொத்தம் கோவை மக்கள் எத்தனை பேர் அதுல பயனடைஞ்சிருக்காங்கன்னு சொன்னாங்க? 20 லட்சம் பேர்.
அது வந்து கோவை பாப்புலேஷனோட சிட்டி பாப்புலேஷனோட ஜாஸ்தியா இருக்கு.
ஆனா மொத்த கோவை பாப்புலேஷனே 36 லட்சம் தான். ஆனா நம்ம 20 லட்சம் பேத்துக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்படிதான் இருக்கும் பிஜேபியோட கணக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
நீங்க 3 டைம் வந்தீங்கல்ல மேடம், 3 டைம் எம்எல்ஏவா இருந்தீங்க இல்லையா? யார் தயவுல? திரு அமித்ஷா அவர்கள் தயவுலையா? அது எப்படி மக்கள் தயவு? கூட இருந்தது காங்கிரஸ், அதோட கூட்டணியில் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற அரசு. யோசிக்கணுங்க, யோசிச்சுட்டு பேசணும்.
உனக்கு புரியல.
புரியல, புரிய வேண்டாம், புரிஞ்சுக்க ஆசை கூட படல.
எதிர்கட்சியா இருந்தேன், எனக்கு ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, செஞ்சதெல்லாம் ஏடிஎம்கேல தான், அந்த அம்மையார் தான் செஞ்சாங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு நிதர்சனமா நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் சொல்றேன். எங்களுடைய கோயம்புத்தூர் 10 தொகுதி உண்மையாலுமே எந்த அமைச்சரும் எந்த எம்எல்ஏவும் கிடையாது, எந்த அமைச்சரும் கிடையாது. ஆனா அந்த 10 தொகுதியும் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட இன்னைக்கும் அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு பல கோடி செலவுல ஹைஃபை பண்ணிருக்கிறதுனா இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதை தாண்டி இன்னைக்கு செம்மொழி பூங்கா கோவைக்கு வந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அது போக இன்னைக்கு ஜிடி மேம்பாலம்னு சொல்லி மிகப்பெரிய, அதாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய மேம்பாலமா அமைஞ்சது உருவாக்குனது திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கும் மேல இன்னைக்கு நீலகிரியில் இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்கள் நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக அங்க கவர்மெண்ட் காலேஜ், அதாவது மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, இல்லை, எனக்கு இல்லை.
இந்த நான் முதல்வர் என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டாங்கல்ல, இன்னைக்கு யோகேஸ்வரின்னு ஒரு பொண்ணு ஈரோட்ல, அதாவது ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணு, பார்க்கவே சைஸ் இவ்வளவுதான் இருக்கு. ஆனா அந்த பொண்ணு படிக்கிறது ஆதி திராவிடர் நலப்பள்ளியில, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற அந்த குழந்தை இன்னைக்கு 12th நல்ல மார்க் எடுத்து அதுக்கு மேல நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று இன்னைக்கு நல்லா பெருசா ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்கள ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் போக முடியாதுங்கும் போது இன்னைக்கு யோகேஸ்வரின்ற அந்த பொண்ணு இன்னைக்கு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் ஆக போகிறாங்கன்னு சொன்னா அவங்க அப்பா சாதாரண ஒரு டீ மாஸ்டரா இருக்காரு, அம்மா ஒரு பட்டாசு தொழிலாளியில தான் வேலை செய்யறாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுடைய தரத்தை உயர்த்தியது திராவிட முன்னேற்ற கழகம்னா யார் பாப்பாங்கன்னு சொல்லணும்.
இதுல வேற உதயநிதி அவர்கள் எப்படி துணை முதல்வர் ஆனாரு? என்ன சும்மா அவர் வந்து என்ன இவர் மாதிரி என்ன திடீர்னு வந்து கூவத்தூர் போய் அங்க யாருக்கிட்டயாச்சும் தவழ்ந்து விழுந்தா முதல்வர் இன்னைக்கு எம்எல்ஏ வாய் உட்கார்ந்துருக்காரு. கிட்டத்தட்ட 60,000 ஓட்டு வித்தியாசம் சேப்பாக்க தொகுதியில ஜெயிச்சு நின்னு இன்னைக்கு சேப்பாக்க தொகுதியினுடைய செல்ல பிள்ளையா தமிழ்நாட்டினுடைய ஆதார நிலையில இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவங்க என்னங்க பேசுறாங்க?
என்னடா கோரசா துப்புறீங்க?
பீகார்காரங்களை இங்க வந்தா அடிச்சு விரட்டுறோம் அப்படி சொன்னாங்க. என்னமோ ஒடிசா அதெல்லாம் சொன்னாங்க. நான் ஒரே ஒரு உதாரணம் தான் சொல்றேன். அதாவது செப்டம்பர் 26 எல்லாரும் இந்த விஷயத்தை நம்ம காட்சியில பார்த்திருப்போம். அதாவது அன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு ரயில்வே ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட் ஆகும்போது பீகார்ல இருந்து வந்த ஒரு தொழிலாளர், அவங்களுக்கு ரெண்டு கையும் ஆக்சிடென்ட்ல நசுங்குது, லெஃப்ட் ஹேண்ட் வந்து ஃபுல்லா அப்படியே நசுங்குது, ரைட் ஹேண்ட்ல அந்த பாம் ஏரியா மட்டும் நசுங்குது. அப்போ இதை வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும்னு யோசிக்கும் போது டெல்லியில இருந்து நாங்க ஆள் கூட்டிட்டு வரல, இல்ல ஏடிஎம்கேல இருந்து ஆள் வரல. உண்மைக்கு சொல்ல போனா இன்னைக்கு தமிழ்நாடு அரசின் மூலமாக, அதாவது இதை சர்வே எடுத்து பார்க்கும்போது இந்தியா முழுக்க இது 4 4 ஆபரேஷன்ஸ் தான் நடந்திருக்கு. அது தமிழ்நாட்டுல பிரைவேட்டா ஒரு ஆபரேஷன் நடந்திருக்கு. இன்னைக்கு முதல் முறையா தமிழ்நாடு அரசு துறை சார்ந்து ஒரு பீகார்ல இருந்து வந்த அந்த தொழிலாளி, சாதாரண ஒரு தொழிலாளி தானேன்னு யோசிக்கல, அவங்களுக்கும் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரிக்கல் இந்த சர்ஜரி பண்ணுனா மீண்டும் கை கொடுக்க முடியும்னு தெரிஞ்சு, அதுவும் மராத்தான் ரேஸ்ல கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க பெண்களே இருந்து அந்த ஆபரேஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு அந்த பீகார் தொழிலாளருக்கு கூட அட்டண்டர் கூட இல்லைங்க. ஆனா அந்த அட்டண்டர் நிறையில இருந்து இங்க இருக்க செவிலியர்கள் அவங்கள கரெக்டா பாத்துக்கிட்டு மிகப்பெரிய அளவுல ஒரு மாறுதலை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நடந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில.
இல்ல, இந்த கொரோனா டைம்ல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வந்து மாட்டிட்டாங்க தமிழ்நாட்டுல. அவர்கள் நடந்தே வந்து காட்பாடி ரயில் நிலையம் நோக்கி நடந்து போறாங்க, தண்டவாளத்திலே நடந்து போயிடலான்னு. அப்ப வந்து திமுக ஆட்சியில இல்ல. அங்க காந்தின்னு சொல்லி ஒரு மாவட்ட செயலாளர், அவர் வந்து ராணிப்பேட்டை காந்தின்னு சொல்லுவாங்க.
ராணிப்பேட்டை
இப்போ அவர் வேலூர் மாவட்ட செயலாளராக இருந்தார். அவர் தன்னோட சொந்த யாரும் இவ்வளவு பேர் போறாங்கன்னு வந்து ஒரு தகவல் சொன்னே அவர்களை காட்பாடிக்கு முன்னாடி நிறுத்தி கலெக்டர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி அவர்களை வந்து காட்பாடியில கொண்டு போய் தங்க வச்சு பாதி பேரை ராணிப்பேட்டை ரயில் நிலையை தங்க வச்சு இவர்களுக்கு சிறப்பு ரயில் ஏற்பாடு பண்ணி அனுப்புனாங்க. அப்ப ஆட்சியிலே இல்லை திமுக.
இல்ல,
சோ இப்படிப்பட்ட சம்பவங்களும் நிறைய நடந்திருக்கு அப்படின்றத நீங்க நல்லது செஞ்சவங்கள நம்ம ஏதாவது ஒரு சூழ்நிலையில பதிவு பண்ணி தான் ஆகணும்.
அத கண்டிப்பா மக்களும் ஞாபகம் வச்சுப்பாங்க சார். அதுதான் இதுல இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. அதுக்கு மேல அவங்க என்ன சொன்னாங்க, ஹீரோவா உங்களோட மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன ஹீரோவா? ஆமா சார், ஹீரோ தான். டயலாக் சொல்றது மட்டும் இல்ல, சொன்னாரு. என்ன சொன்னாரு? தமிழ்நாடு, அதாவது நான் நம்பர் 1 சிஎம்மா இருக்கிறது விஷயம் இல்ல, தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமா மாத்தணும்னு சொன்னாரு. இன்னைக்கு தமிழ்நாடு சூப்பர் ஸ்டேட்ங்கிற பேர் கூடி வாங்கியிருக்குன்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதனால இந்த துணை முதல்வர் என்ன பண்ணாருன்னு கேட்டதுதான் நான் சொல்ல வந்தேன். இன்னைக்கு கேரம்னா தமிழ்நாடு நம்பர் 1, செஸ்னா தமிழ்நாடு நம்பர் 1, ஸ்வாஷ் கேம்னா தமிழ்நாடு நம்பர் 1, அதை தாண்டி பேராமெடிக்கல்னா தமிழ்நாடு நம்பர் 1, ஃபார்ம் 4னா வாங்க எங்க ஊரு பாருங்கன்னு சொல்றோம். அதுக்கு மேல ஒலிம்பிக்க கூட இங்க நடத்தக்கூடிய அளவுக்கு வெறும் 2.5 வருஷத்துல அந்த விளையாட்டு மேம்பாட்டு துறையை உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு மாத்தினார்ல ஒரு மனிதர், அவருதான் எங்களுடைய துணை முதல்வர்னு சொன்னா இது வாரிசுதாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.